அனைவருக்கும் வணக்கம். salliyargal மேதகு பட இயக்குனர் கிட்டுவோட இயக்கத்திலையும் அண்ணன் சுரேஷ் காமாட்சியோட தயாரிப்புலையும் கருணாஸ் மற்றும் திருமுருகனோட நடிப்புலையும் ஓடிடி பிளஸ் இணையதளத்துல வெளியாகி வெற்றிகரமாகவும் உலகத் தமிழர்களின் பேராதரவுடனும் ஓடிக்கொண்டிருக்கின்ற திரைப்படம் தான் இந்த salliyargal. இத வெறும் திரைப்படம் என்று சொல்வதை விட தமிழர்களோட போராட்ட வரலாறு என்று சொன்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும். சோ தமிழர்களின் போராட்ட வரலாற்றை பற்றி பேசுகின்ற இந்த salliyargal திரைப்படத்தை பற்றியும் அந்த திரைப்படத்தை சுற்றி நடக்கின்ற சர்ச்சைகளை பற்றியும் எதனால் இந்த சர்ச்சைகள் வந்தது என்பதற்கான காரணத்தை பற்றியும் தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அண்ணன் சுரேஷ் காமாட்சியோட அழைப்பின் பேரில் இந்த படத்தோட சிறப்பு காட்சியை நான் பார்த்தேன். இது வரைக்கும் நாம பார்க்காத ஒரு கதைக்களம். இது வரைக்கும் நாம எத்தனையோ போர்க்கள காட்சிகள் நிறைந்த திரைப்படத்தை பார்த்திருப்போம். எத்தனையோ போர் வீரர்கள், ராணுவ வீரர்களின் கதைகளை எடுத்து சொல்கின்ற திரைப்படத்தையும் பார்த்திருப்போம். ஆனா முதல் முறையாக போர்க்கள மருத்துவர்களை பற்றிய கதையை இந்த salliyargal திரைப்படம் பேசுது. ஒவ்வொரு காட்சியிலையும் அவ்வளவு டீட்டெயிலிங், அவ்வளவு விவரிப்புகள் இருக்கும். ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு வசனமும் நம்மள உணர்ச்சி வசப்பட வைக்கும், நம்முடைய வரலாற்றை நமக்கு உணர்த்தும். எடுத்துக்காட்டுக்கு படத்தோட முதல் காட்சி, மூன்று சிங்கள ராணுவ வீரர்கள் இரண்டு தமிழ் போராளிகளை கண்ணை கட்டி வாயை பொத்தி கைய பின்னாடி கட்டி ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு வனாந்தரமான பகுதிக்கு கூட்டிக்கிட்டு போவாங்க. அங்க போய் அந்த ரெண்டு தமிழ் போராளிகளையும் சிங்கள ராணுவ வீரர்கள் பின்னாடி இருந்து சுட்டு கொல்லுவாங்க. அவங்க சுட்டு கொல்றதுக்கு முன்னாடி அந்த தமிழ் போராளி பின்னால் கட்டப்பட்டிருக்கின்ற தன்னுடைய கைகளால தன்னுடைய தாய் நாட்டின் ஒரு பிடி மண்ணை எடுத்து இறுக்கமா பிடிச்சுக்குவாரு. இதையெல்லாம் ஒரு மேட்டு பகுதியில் இருந்து கவனித்துக் கொண்டிருந்த சிங்கள ராணுவ உயரதிகாரி அந்த ரெண்டு தமிழ் போராளிகளும் சுட்டு கொல்லப்பட்ட பிறகு அவங்களோட உடலுக்கு பக்கத்துல வந்து அந்த தமிழ் போராளி பிடித்திருந்த பிடிமண்ணை தன்னுடைய பூட்ஸ் காலால தட்டி விடுவாரு. இந்த காட்சி இருக்கு தெரியுமா? இந்த ஒரு காட்சி தமிழர்களோட அறுபது ஆண்டு கால போராட்ட வரலாற்றை நமக்கு உணர்த்தும். இந்த மண்ணுக்காக தான் நான் உயிரை விடுறேன், இந்த மண்ணின் விடுதலைக்காகத்தான் போராடி நான் இவ்வளவு தியாகமும் செய்யறேன் அப்படின்னு அந்த தமிழ் போராளி தன்னுடைய செயலால உணர்த்துறாரு. அதே நேரத்துல என்ன ஆனாலும் சரி இந்த மண்ணை நாங்க உங்களுக்கு விட்டு தர மாட்டோம் அப்படின்னு சிங்கள ராணுவ உயர் அதிகாரி தன்னுடைய செயலின் மூலமாக நமக்கு உணர்த்துவாரு. எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு காட்சி பாருங்க. இப்படித்தான் படம் முழுக்க ஒவ்வொரு காட்சியும் இருக்கும். ஒவ்வொரு காட்சியும் நமக்கு ஒரு வரலாற்றை உணர்த்தும்.
நம்முடைய தலைவரின் மாண்பை நமக்கு எடுத்து சொல்லும். இந்த காட்சிக்கு பிறகு நம்முடைய தலைவர் நம்முடைய இயக்கத்துல எப்படிப்பட்ட ஒரு மருத்துவ கட்டமைப்பை ஏற்படுத்தி இருந்தார் அப்படிங்கிறத எடுத்து சொல்லுவாங்க. நம்முடைய இயக்கத்துல மருத்துவ கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் களத்துல போராளிகளோட ஒரு மருத்துவர் இருப்பாரு. அது மட்டும் இல்லாம போராட்டம் நடக்கிற இடத்துக்கு ரொம்ப பக்கத்திலேயே நிலத்தடி மருத்துவ முகாம் என்று சொல்லப்படுகின்ற மெடிக்கல் பங்கர்ஸ் இருக்கும். நிலத்துக்கு கீழே சில மருத்துவ முகாம்கள் செயல்படும். ஒவ்வொரு மருத்துவ முகாமும் பத்துக்கு பத்து இல்லைன்னா பத்துக்கு பதினைந்து என்ற அளவுல தான் இருக்கும். அந்த மருத்துவ முகாமிற்கு உள்ளே வருகின்ற எந்த ஒரு உயிரும் போகக்கூடாது. எப்பாடுபட்டாவது அந்த மருத்துவ முகாமில் இருக்கின்ற மருத்துவர்கள் அங்கே உயிருக்கு போராடி வருகின்ற போராளிகளின் உயிரை காப்பாற்றியே ஆகணும். அது மட்டும் கிடையாது, நம்முடைய போராளிகளின் உயிரை மட்டும் கிடையாது, ஒரு சிங்கள ராணுவ வீரன் அடிபட்டு ஆயுதத்தை கீழே போட்டுட்டு என் உயிரை காப்பாத்துங்க அப்படின்னு வந்து நின்னா அவனோட உயிரையும் காப்பாத்தணும். அதுதான் தலைவர் நம்முடைய மருத்துவ போராளிகளுக்கு இட்ட கட்டளை. எவ்வளவு பெரிய மாண்பு பாருங்க. அப்படியே இதையெல்லாம் பார்த்து சிலிர்த்துருச்சு. இப்படி நிலத்திற்கு அடியில் செயல்படுகின்ற பல மருத்துவ முகாம்களில் ஒன்றுதான் ஏ போர் மெடிக்கல் பங்கர். இந்த மெடிக்கல் பங்கர்ல நந்தினி அப்படிங்கிற மருத்துவ போராளி நீண்ட நாட்களாக தனியாவே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு துணையாக செழியன் அப்படிங்கிற இன்னொரு மருத்துவ போராளி நம்முடைய இயக்கத்தால அனுப்பி வைக்கப்படுவாரு. முதல் முறையாக மருத்துவர் செழியன் இரண்டு போராளிகளோட அந்த ஏ போர் மெடிக்கல் பங்கருக்கு உள்ள நுழையும் போது மருத்துவர் நந்தினி எந்த ஒரு பதற்றமும் படாம அவங்கள வரவேற்பாங்க. எனக்கு அந்த இடத்துல ஒரு சந்தேகம் வந்துச்சு, அது எப்படி உள்ள வர்றது நம்முடைய போராளிகள் தான் அப்படின்னு நந்தினிக்கு தெரிஞ்சது? ஒருவேளை உள்ள வர்றது சிங்கள ராணுவ வீரரா இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? கையில எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம துளி பதட்டமும் இல்லாம உள்ள வர்றது போராளிகள் தான் அப்படின்னு நல்லா தெரிஞ்சவங்க மாதிரியே இருக்கிறாங்களே, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அடுத்த காட்சியிலேயே கிட்டு அதற்கான பதில வச்சிருப்பாரு. இப்ப நாம கேட்ட இதே கேள்விய அந்த ஏ போர் மெடிக்கல் பங்கருக்கு வந்த மருத்துவர் செழியனும் கேட்பாரு, அது எப்படி நந்தினி கொஞ்சம் கூட பதற்றமே படாம எங்களை வரவேற்றீங்க, ஒருவேளை எங்களுக்கு பதிலா சிங்கள ராணுவ வீரர்கள் வந்திருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு நந்தினி ஒரு பதில் சொல்லுவாங்க, செருப்பு காலோட அடிபட்ட போராளிய தோள் மேல போட்டுக்கிட்டு அந்த பாரத்தோட நடந்து வர போராளியோட கால் சத்தத்திற்கும் பூட்ஸ் காலை போட்டுக்கிட்டு தட தடன்னு நடந்து வர சிங்கள ராணுவ வீரனின் காலடி சத்தத்திற்கும் எனக்கு வேறுபாடு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பா, நம்முடைய போராளிகள் களத்துல எந்த அளவிற்கு துல்லியமாகவும் நுட்பமாகவும் விழிப்போடையும் செயல்பட்டு இருக்கிறாங்க பாருங்க. இதனால தான் நம்மள தனியா நின்னு சிங்கள இராணுவத்தால ஜெயிக்கவே முடியல. அந்த அளவிற்கு மன உறுதியோடையும் சிந்தனை தெளிவோடையும் நம்முடைய போராளிகள் களத்துல செயல்பட்டு இருக்கிறாங்க, போராடி இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு காட்சியிலையும் நம்முடைய மாண்பு என்ன, நம்முடைய வீரம் என்ன, நம்முடைய போராட்ட நுட்பங்கள் என்ன என்பதையெல்லாம் கிட்டு விளக்கி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஒரு கட்டத்துல மருத்துவர் செழியன் நந்தினி கிட்ட கேட்பாரு, நமக்காக போராடி உயிரை விடுற போராளிகள் தான் நமக்கான சாமிகள் அப்படின்னா அந்த சாமிகளோட உயிரையே காப்பாத்துறது நாம தான் அப்படின்னு சொல்லுவாரு. சொல்லிட்டு நந்தினியை பார்த்து, நீங்க கடவுளை நம்புறீங்களா நந்தினி அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு நந்தினி ஒரு பதில் சொல்லுவாங்க, நான் தலைவரை நம்புறேன். வா, இந்த ஒரு வசனம் இருக்கு தெரியுமா, இதுதான் இதுதான் முக்கியம். இந்த ஒரு நம்பிக்கையில தான் பலாயிரக்கணக்கான மா வீரர்கள் தன்னுடைய நாட்டின் விடுதலைக்காகவும் தங்களுடைய மக்களின் சுதந்திரத்திற்காகவும் போராடி உயிரை விட்டாங்க. தலைவர் இருக்கிறாரு, அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில நாம களத்துல போராடுவோம், நிச்சயமா நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு அவங்க மனப்பூர்வமா நம்பினாங்க. தலைவரை நம்புறேன், அந்த ஒரு வசனம், அந்த ஒரு வசனம் நம்முடைய ஒட்டுமொத்த போராளிகளோட மனநிலை என்ன என்பதை நமக்கு உணர்த்தும். பாத்தீங்களா, ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு வசனமும் நம்மள உணர்ச்சி வசப்பட வைக்கும். நம்முடைய போராட்ட வரலாறு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்லும். இப்ப நிலத்துக்கு அடியில செயல்படுற இந்த மருத்துவ முகாம்களுக்கு தேவைப்படுகின்ற மருந்து பொருட்கள், ரத்த பொட்டலங்கள், இதெல்லாம் எப்படி கிடைக்கும்? சில நேரங்கள்ல தமிழ்நாட்டுல இருந்து மீனவர்கள் மூலமாக கடல் வழியாக மருந்து பொருட்கள் கிடைக்கும். ரத்த பொட்டலங்கள் சில நேரங்கள்ல போராளிகளால ரகசியமாக ரத்த சேகரிப்பு முகாம் நடத்தி சேகரிக்கப்படும். அப்படித்தான் ரகசியமா நடக்கிற ஒரு ரத்த சேகரிப்பு முகாமை பற்றிய தகவல் அறிந்து சிங்கள ராணுவ அதிகாரிகள் கருணாசோட வீட்டுக்கு வந்துருவாங்க. அங்க வந்த உடனே போராளிகள் சேகரித்து வைத்திருந்த ரத்த பொட்டலங்களை எல்லாம் எடுத்து கீழே கொட்டி தங்களுடைய பூட்ஸ் காலால மிதிச்சு உடைச்சு நாசம் பண்ணுவாங்க. இந்த காட்சி நமக்கு ஒரு துரோகத்தை ஞாபகப்படுத்தும். இரண்டாயிரத்தி ஒன்பது போர் உச்ச கட்டத்துல நடந்துகிட்டு இருந்த போது இங்க இருந்து குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து பல மருந்து பொருட்களையும் பல லட்சக்கணக்கான ரத்த பொட்டலங்களையும் சேகரிச்சு நம்முடைய போராளிகளுக்காக அனுப்பி வைக்க முயற்சி பண்ணோம். ஆனா அன்னைக்கு தமிழ்நாட்டில ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கருணாநிதியும் அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்த காவல்துறையும் இந்த ரத்த பொட்டலங்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு கீழே கொட்டி தங்களுடைய பூட்ஸ் காலால நசுக்கி உடைச்சு நாசம் பண்ணாங்க. இந்த காட்சியை, இந்த துரோகத்தை இந்த salliyargal படத்துல வர காட்சியும் நமக்கு ஞாபகப்படுத்தும். ஒருவேளை இதனால தானோ என்னமோ இந்த படம் மக்கள் மத்தியில போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு இவ்வளவு தடையை ஏற்படுத்துறாங்களோ. செய்வாங்க, செய்யக்கூடிய ஆட்கள் தான் இவங்க. ஒன்னரை லட்சம் மக்கள் செத்து விழுந்த போதே அதை பற்றிய செய்தியை வெளியிடாம நடிகைகளை வைத்து மானாட மயிலாட நிகழ்ச்சியை நடத்தின கூட்டம் தானே இந்த கூட்டம். அப்படிப்பட்ட கூட்டம் நம்முடைய போராட்ட வரலாற்றை எடுத்து சொல்கின்ற படத்தை மட்டும் எப்படி தமிழ்நாட்டுல தமிழ் மக்கள் மத்தியில ஓட விட்டுருவாங்க? சரி, ஓகே, நாம படத்திற்கு வருவோம். அப்படி ரத்த பொட்டலங்களை எல்லாம் மிதித்து நாசப்படுத்திய பிறகு அந்த சிங்கள ராணுவ அதிகாரி கருணாசோட கண்ணு முன்னாடியே அவருடைய மனைவியையும் மகனையும் சுட்டு கொல்லுவாரு. அப்ப கருணாஸ் ஒரு வசனம் பேசுவாரு பாருங்க, எப்படி இருந்தாலும் நம்மளை கொன்னுடுவாங்கடா, என்ன ஆனாலும் சரி இவனுங்க முன்னாடி தலைய குனிஞ்சிராதடா. பா, இதுதான் தமிழர்களோட தன்மானம். என்ன ஆனாலும் சரி இன எதிரி முன்னாடி தலை வணங்க கூடாது. சீமான் கூட அடிக்கடி மேடையில சொல்லுவாரு, ஒருத்தன் கால்ல விழுந்துதான் வாழணும் அப்படின்னா நான் எந்திரிச்சு நின்னு செத்து போயிருவேன். அப்படித்தான் நம்முடைய மக்களும் வாழ்ந்திருக்கிறாங்க, நம்முடைய போராளிகளும் வாழ்ந்திருக்கிறாங்க. இப்படி காட்சிகளும் வசனங்களும் கதைகளும் salliyargal படத்துல நகர்ந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு காட்சியும் நம்முடைய மனசுல அவ்வளவு வலியையும் பாரத்தையும் ஏற்படுத்தும். உயிரை காப்பாத்துறவங்க இருக்கிற தைரியத்துல தானே உயிரை பணயம் வச்சு இவங்க போராடுறாங்க. அதனால இந்த உயிரை காப்பாத்துற மருத்துவ போராளிகளை அழிச்சிருங்கன்னு சொல்லி சிங்கள ராணுவ தளபதி சிங்கள விமானப்படை தளபதிக்கு உத்தரவு போடுவாரு. கடைசியில சிங்கள விமானப்படை நம்முடைய மருத்துவ முகாம்கள் மேல தாக்குதல் நடந்துச்சா, அந்த தாக்குதல்ல இருந்து நம்முடைய மருத்துவ போராளிகள் தப்பிச்சாங்களா? இதுதான் கதை. ரொம்ப ரொம்ப அற்புதமான படம். தயவு செஞ்சு உறவுகள் ஓடிடி பிளஸ் இணையதளத்துல வெறும் முந்நூறு ரூபாய், நம்முடைய இனத்திற்காக முந்நூறு ரூபாய் கொடுக்க மாட்டீங்களா? முந்நூறு ரூபாய் பணத்தை கட்டி அந்த படத்தை குடும்பத்தோட பாருங்க. நம்முடைய போராட்ட வரலாறு என்ன, தலைவரோட மதி நுட்பம் என்ன, அவருடைய மனிதாபிமானம் என்ன, எல்லாத்தையும் அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்முடைய வரலாற்றை சொல்கின்ற படத்தை நாம தான் ஆதரிக்கணும். தெளிவா புரியுதா? இப்ப இந்த படத்தை சுற்றி பல சர்ச்சைகள் ஓடுது இல்ல. இந்த படத்திற்கு PVR INOX ஒரு ஸ்கிரீனை கூட கொடுக்கல. ஏன்? ஏன்னா தமிழ இழிச்சவாயன், அவன் மண்ணுல வந்து உக்காந்துக்கிட்டே அவனை சுரண்டி வியாபாரம் நடத்திக்கிட்டே அவனுடைய வரலாற்றை என்னால இருட்டடிப்பு செய்ய முடியும், அதை எதிர்த்து இந்த அடிமை தமிழர்களால என்ன செஞ்சிட முடியும் அப்படிங்கிற திமிர் தானே. ஏங்க, இதே மண்ணுல நம்முடைய போராட்ட வரலாற்றை கொச்சைப்படுத்தி எடுக்கப்பட்ட கிங்டம் திரைப்படம் பல காட்சிகள் திரையிடப்பட்டுச்சா இல்லையா? நம்முடைய போராட்ட வரலாற்றிற்கு எதிரான படங்கள் எல்லாம் ஓடும் போது, பல கோடிகள் சம்பாதிக்கும் போது நம்முடைய உண்மையான போராட்ட வரலாற்றை எடுத்து சொல்கின்ற படங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு தடை? ஏன்னா ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறது நாம கிடையாது, நாமளே சொந்த நாட்டுல அடிமையா இருக்கிறோம். எங்க இதே மாதிரியான ஒரு நிலை கர்நாடகாவுல வருமா? பிச்சிருவான். கர்நாடகாவுல சிறிய பட்ஜெட் படங்களுக்கு இதே PVR ஐநாக்ஸ் ஒரு ஸ்கிரீனை கூட ஒதுக்காம இருந்தான். அங்க இருந்த கன்னட அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து தேட்டரை அடிச்சு நொறுக்கணும். அடுத்த நாளே அந்த சிறிய பட்ஜெட் கன்னட படங்களுக்கு பல காட்சிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரியான எதிர்ப்பை நாமளும் காட்டணும். உடனே போய் PVR ஐநாக்ஸ் தேட்டரை அடிச்சு நொறுக்குங்க அப்படின்னு சொல்லல, குறைஞ்சபட்சம் அவனுக்கு நம்முடைய எதிர்ப்பை பதிய வைங்க. பிவிஆரை புறக்கணியுங்கள் அப்படின்னு சொன்னா சத்தியமா எந்த ஒரு தமிழனும் கேட்கவே மாட்டான். நாளைக்கே ஒரு படத்தை பாக்குறதுக்கு பிவிஆர்ல தான் இவன் டிக்கெட் புக் பண்ணுவான். அந்த அளவுக்கு தான் இவனுக்கு இனப்பற்றும் மொழிப்பற்றும் இருக்கு. அதனால இவங்கிட்ட கன்னடர்கள் மாதிரியான இனப்பற்றை எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனா குறைந்தபட்சம் நம்முடைய எதிர்ப்பை பதிவு பண்ணலாம்ல. அதற்கு ஒரு வழியை சொல்றேன். நீங்க பிளே ஸ்டோருக்கு போய் PVR ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுல அந்த ஆப்புக்கு சிங்கிள் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துட்டு எதுக்காக உனக்கு இந்த சிங்கிள் ஸ்டார் ரேட்டிங்கை கொடுக்குறேன் அப்படிங்கிறத விளக்கமா சொல்லுங்க. என்னுடைய வரலாற்றை, என்னுடைய வழியை பேசுகின்ற படத்தை நீ வந்து திரையிடல, அதனால நான் உன்னை புறக்கணிக்கிறேன் அப்படிங்கிற அந்த கமாண்டை டைப் பண்ணிட்டு மறுபடியும் அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிருங்க. இந்த ஒரு குறைஞ்சபட்ச எதிர்ப்பையாச்சும் அவனுக்கு பதிவு பண்ணுங்க. புரியுதா? இப்படி எந்த ஒரு எதிர்ப்பையும் காட்டாம புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி அமைதியா இருக்கிறதுனால தான் வரவன் போறவன் எல்லாம் நம்மள ஏச்சு பொழைச்சுக்கிட்டு இருக்கிறான். இனிமேலாச்சும் திருந்துங்க, சரியா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.